ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு சுண்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கொன் கொள்ளு சுண்டலை வந்து ரெடி பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான். அவங்க வந்து கொள்ளை வந்து நைட்டே ஊற வச்சுருந்தாங்க. அதை நான் எடுத்து காலையிலே வந்து குக்கரில் போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் கொள்ளை போட்டு ஒரு நாலு டைம் விசில் வந்ததும் நல்லா வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் வந்து மாமா வந்து சூப்பு மாதிரி செஞ்சு குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ சுண்டலை வந்து நம்ம தாளிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ரொம்ப சாஃப்டாகவே வெந்திருக்கு. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சுண்டல் வகை இது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டி எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சூப்பு மாதிரி செஞ்சு அவங்க குடிச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து தாளிச்சிருவோம். தாளிச்சிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு தேவையான சூப்பரான சுண்டல் ரெடி ஆகிடும். அதுக்காக நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஜீரகம், கடுகு, அப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய். இது வந்து பழுத்துருச்சு, அது சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் வந்து அப்படியே போடுறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்க வேண்டியதான். யாரும் அப்படியே போடணுமான்னு கேள்வி கேட்டுறாதீங்க. எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பு நல்லா எரிஞ்சிட்ருக்கு. காலையிலே சமைச்சதுனால இதுலேயே வந்து நம்ம வந்து கொள்ளை வந்து தாளித்து சுண்டல் ரெடி பண்ணிடலாம். கொள்ளு தாளிக்க வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் சட்டி வச்சாச்சு. நல்லா வந்து தண்ணி எல்லாத்தையுமே வந்து அடுப்புக்கு நல்லா சட்டி காஞ்சதும் இப்போ எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. கொள்ளுக்கு வந்து கொள்ளு வந்து காலையிலேயே சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து உடம்புல கொழுப்பு இருந்தாலும் குறைச்சிரும். உடல் எடையை குறைக்கிறது தான் கொள்ளு. அதனால தான் கொள்ளு சாப்பிடுவாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையிலேயே கொள்ளு சுண்டல் செய்யணும்னு சொன்னாங்க மாமா. அதனால் அவங்க தான் ஊற வச்சது. கொஞ்சமாக வந்து இந்த நேரத்தில் கடுகு சேர்த்துக்கலாம். ஸ்டாண்ட் இல்லாமல் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதோட வந்து கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டாச்சு. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி விட்டதும், இது நான் ஆல்ரெடி செஞ்சு சாப்பிட்ருக்கோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வந்து நம்ம வந்து இந்த கொள்ளை வந்து அதில் கொட்டிக்கலாம். ஸ்டாண்ட் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து எல்லாத்தையும் கொள்ளை எல்லாத்தையும் கொட்டியாச்சு. கொட்டி நல்லா வந்து நல்லா வந்து தண்ணி கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் இதை சட்டியிலே போட்டு லைட்டாக வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா திரும்பி திரும்பி கிளறி விட்டோம் அப்படின்னா தண்ணி எல்லாமே இந்த ஹீட்டில் வத்திரும்.
இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லாவே தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இதில் வந்து உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சால்ட்டு கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். அப்படி நாங்கள் வந்து அவிக்கிறப்பயே வந்து கல் உப்பு சேர்த்துட்டோம். ஆனால் இப்போ வந்து நல்லா தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது எங்களுக்கு உப்பு. உங்கள் நீங்கள் செய்யும்போது கல் உப்பு சேர்த்து உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வந்து நமக்கு வந்து சூப்பரான கொள்ளு சுண்டல் ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து கொள்ளு சுண்டலை வந்து நம்ம இறக்கிட்டோம் அடுப்புலேருந்து. நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எனக்கு கொள்ளு
கொள்ளு அப்படின்னா வந்து ரொம்ப உடம்பு இளைச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒன் டைம் அவிச்சு சாப்பிட்டு பார்க்க ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.